வணக்கம் பிள்ளைகளே, நாங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது 2016ஆம் ஆண்டுல மூன்றாவது கேள்வி. இலங்கையின் கல்வெட்டுக்களில் குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்களுக்கு அமைய கீழே ABC ஆகியவற்றில் காட்டப்பட்டுள்ள ஒவ்வொருவரிடதும் பதவி பெயர்களை ஒழுங்குமுறையில் தருக. ஏ குடும்பத் தலைவர். அக்காலத்துல குடும்பத் தலைவர் எவ்வாறு அழைக்கப்பட்டாங்க அப்படின்னு கேட்டா குர்ஹபதி அல்லது கஹபதி அல்லது கிருகபதி அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. அதே போல கிராம தலைவர் எப்பெயர் கொண்டு அழைக்கப்பட்டார் அப்படின்னு கேட்டா கமிக. கல்வெட்டுக்கள் இவருக்கு பேர் கிராமிக. அதாவது இல்லத் தலைவர்கள்ல அதிகாரம் மிக்க ஒருத்தர் தான் அந்த காலத்துல கமிகவாக உயர்த்தினாங்க அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? நான் சத்தியமா நான் சொல்லல, புத்தகோச தேர் எழுதிய சமந்த பாசதிகாங்கிற நூல்ல சொல்லப்பட்டிருக்கு. எந்த நூல்ல? புத்தகோச தேர் எழுதிய சமந்த பாசதிகாங்கிற நூல்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு? இல்லத் தலைவர்களில் இருந்தே கமிக தெரிவு செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே இந்த குடும்ப தலைவருக்கு பேர் வந்து கிரகபதி அல்லது கஹபதி, கிராம தலைவருக்கு பேர் வந்து கமிக இங்க குறிப்பிட்டிருக்கு. அதே போல சில கிராமங்களில் அல்லது குல கட்டமைப்பினுடைய தலைவர், சில கிராமங்கள பல கிராமங்கள் உள்ளடக்கப்பட்ட ஒரு பிரதேசத்தினுடைய அல்லது ஒரு குல தொகுதியினுடைய, அதாவது குல கட்டமைப்பினுடைய தலைவராக யார் இருப்பா அப்படின்னு கேட்டா பருமக இருப்பார். யார் இருப்பா? பருமக என்பவர் இருப்பார். ஆகவே ஒன்றாவது போட்டு ஏ பி சின்னு போட்டு விடை எழுதுனீங்களா இதுக்கு 3 புள்ளிகள். ரெண்டாவது கேள்வியை பார்ப்பீங்கள். மத்திய அரசாங்கத்துடன் தொடர்புடைய மேல்வரும் பணிகளுக்கு பொறுப்பானவர்களின் பதவி பெயர்களை அடைப்புக்குள் இருந்து தெரிவு செய்து ஏ பி சி டி ஆகியவற்றிற்கு எழுதணுமா? அப்ப ஏன்னு போட்டாச்சு. அமைச்சரவையின் தலைவராக பணியாற்றுதல். எப்போதும் அமைச்சரவையினுடைய தலைவர் யாரு? பிரதமர். இந்த காலத்துல பிரதமர் மாதிரி. அப்ப யாருன்னு கேட்டா பிரதம மந்திரி. பிரதம மந்திரிக்கு அந்த காலத்துல பேர் மகா மந்திரி, அதாவது மகா அமத்த. සිංහලෙන් අපි කියන්නේ මහා ඇමත அல்லது மகா மெத்த. அப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டா ஆமா, மகா மத்தன்னு இருக்கு பாருங்க. அப்ப அதை தான் எழுதுவீங்க. பி பாருங்க, அரச திரைசேரிக்கு பொறுப்பாக இருக்கு. நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு, நாட்டினுடைய திரைசேரிக்கு பொறுப்பான அதிகாரி யார் அப்படின்னு கேட்டா பொருளாளர். பொருளாளருக்கு தான் சொல்றது நாங்க பாண்டாகாரிக. சிங்களத்துல நாங்க சொல்றது பாண்டாகாரிக, தமிழ்ல நாங்க சொல்றது படகாரிக. படகாரிக, இங்க படகரிக அப்படின்னு இருக்கு. சி நகர ஆட்சி தொடர்பு, நகரத்தை நிர்வகிப்பதற்காக நகர பரிபாலகர் அப்படிங்கிற பதவி பண்டுகாவினுடைய காலத்துல முதல் முதல் உருவாக்கப்பட்டது. அதிலும் அது இரவு நேரத்தை நகரத்தை பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. இவ்வாறு நகரத்தை பாதுகாக்கிறதுக்காக, நகரத்தை ஆட்சி புரிவதற்காக உருவாக்கப்பட்ட அந்த பதவிக்கு தான் பேர் நகர குத்திகர். பண்டுகாபயன் இதை முதன் முதல்ல தன்னுடைய மாமனான அபயனுக்கு வழங்கினார். ஆகவே நகர ஆட்சி தொடர்பில் பணியாற்றுதல் நகர குத்திகர் விட.
அடுத்தது டி, அரசனின் யானைகள் தொடர்பில் பணியாற்றுது. யானைக்கு பொறுப்பான அதிகாரி ஒருத்தர் இருந்தால் அவருக்கு சொல்றது அதி அத்தெக்க. அத்தெக்க என்பது பணிப்பாளர், பொறுப்பான பணிப்பாளரை குறிக்கும். ஆக அத்தெக்கங்கிறது பணிப்பாளர். அதே போல குதிரைக்கு பொறுப்பானவர் சொல்றது அஸ்வ அத்தெக்க, அதாவது அஷ அத்தெக்க. அதே போல நாட்டியத்துக்கு பொறுப்பான அதிகாரி சொல்றது நட அத்தெக்க. வியாபாரம் அல்லது வர்த்தகத்துக்கு பொறுப்பான அதிகாரி சொல்றது வியாபாரம் செஞ்சா பணம் கிடைக்கும், வர்த்தகம் செஞ்சா பணம் கிடைக்கும், அப்ப பண அத்தெக்க. காசு அச்சிடும் பிரிவுக்கு பொறுப்பான அதிகாரி, ஒரு நாணயத்துல உருவங்கள் அச்சிடுறதுக்கு பொறுப்பான அதிகாரி சொல்றது ரூப அத்திக. என்ன சொல்றது? ரூப. ரூப என்பது காசு அல்ல, காசுகளில் உருவத்தை அச்சிடுறது. சிங்களத்துல ரூபக்கு என்ன உருவம். அப்ப உருவங்களை அச்சிடுறதால அவங்களுக்கு பேர் வந்து ரூப அத்திக. ஆகவே அரசனின் யானை தொடர்பில் பொறுப்பான அதிகாரி மட்டும்தான் கேட்டிருக்காங்க, அதி அத்திக. ஓகே, மூன்றாவது கேள்வி பார்ப்பீங்கள். நாட்டு மக்கள் அரசனிடமிருந்து எதிர்பார்த்த சேவைகள் ரெண்டு. அதாவது இலங்கையில வாழ்ந்த மக்களா இருக்கட்டும், எந்த நாட்டிலையும் சரி, ஒரு நாட்டு மக்கள் அரசன் கிட்ட என்ன எதிர்பார்த்தாங்க, ஒரு மன்னனுடைய கடமைகள் என்ன, அதை தான் கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி ரெண்டை குறிப்பிட்டு விளக்கணும். அப்ப காரணத்தை குறிப்பிட்டா 2 புள்ளி மாதிரி, விளக்குனா அதுக்கு எக்ஸ்ட்ரா 3 வந்தா 5 புள்ளி வரும். அப்ப முதல்ல குறிப்பிடணும், குறிப்பிட்டு விளக்குங்க. நாட்டு மக்கள் அரசன் எதிர்பார்த்த சேவைகள் என்ன? முதலாவது நாட்டை பாதுகாப்பு, நாட்டு மக்களை பாதுகாப்பு. இதை எப்படி விளக்குறது? உள்நாட்டு குழப்பங்கள்ல இருந்து வெளிநாட்டு யுத்தங்கள்ல இருந்தும் நாட்டு மக்களை பாதுகாப்பது என்பது ஒரு மன்னனுடைய பிரதான கடமையாகும். சரியா? அப்ப அதை குறிப்பிட்டா அதுக்கான பாயிண்ட் சரி. ரெண்டாவது, நாட்டு மக்கள் எதிர்பார்த்த சேவை என்ன கேட்டா, நாட்டை ஒரு மன்னன் பொருளாதார ரீதியா மேம்படுத்தும். ஒரு மன்னன் நாட்டை பொருளாதார ரீதியா மேம்படுத்தும். அப்ப நாட்டை பொருளாதார ரீதியா மேம்படுத்துமா இருந்தா மன்னன் என்ன செய்யணும்? விவசாயத்துக்கு பங்காற்றும், நீர்ப்பாசனத்துக்கு பங்காற்றும், குளங்களை கட்டி கால்வாய்களை கட்டி நீர்ப்பாசனத்துக்கு பங்காற்றும். சரியா? அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க சொல்லணும். மூன்றாவது, மன்னனுடைய வேற என்ன கடமை இருக்கு? நாட்டு மக்களை ஆன்மீக ரீதியா நல்வழிப்படுத்தும். நாட்டு மக்களை ஆன்மீக ரீதியா நல்வழிப்படுத்தும். அப்ப மக்களுடைய வழிபாட்டு தலங்கள், அதுலயும் இலங்கையை பொறுத்தவரை எடுத்துக்கிட்டீங்கன்னா இலங்கை மக்களுடைய பிரதான கடமையா எது இருக்கும் அப்படின்னு கேட்டா பௌத்த சாசனத்துக்கு பங்காற்று. அதாவது விகாரைகளை கட்டி கொடுக்கிறது, பிரிவிழாக்களை கட்டி கொடுக்கிறது, பௌத்த நூல்களை எழுதி வைக்கிறது, சரியா, உபசம்பதா விழாவை ஆண்டுதோறும் நடாத்துறது, இதெல்லாம் ஒரு மன்னனுடைய பிரதான கடமையா இருக்கும். அப்ப அதெல்லாம் விளக்கத்துக்குள்ள வார மாதிரி மூன்றாவது கேள்விக்கு விடையளிப்பீங்க. அப்படி எழுதுனீங்களா இருந்தா 5 புள்ளி. நான்காவது கேள்வியை பார்ப்பீங்கள். வசவ மன்னன் இந்நாட்டின் முக்கியமான ஆட்சியாளர்கள் ஒரு. ஆம், உண்மைதான். வசவன் ஒரு சிறந்த ஆட்சியாளன். கிறிஸ்துவுக்கு பின் 67 இளம்பகர்ண வம்சத்தை சேர்ந்த ஒரு சிறந்த ஆட்சியாளன் வசவன். ஆட்சிக்கு வரும்போது புதிதான ஒரு அரச வம்சத்துல தோன்றினான்.
நாட்டை பொருளாதார ரீதியாக மேம்படுத்துறதுக்காக முறையான வரியை விதித்தான். முறையாக வரி சேகரிக்கிற முறையை கொண்டு வந்தான், உண்மைதான். அது மட்டும் இல்லாம இவனுடைய காலத்துல இந்தியால கிருஷ்ணா நதிக்கரையில் ஏற்பட்ட உணவச பஞ்சத்தால இலங்கையிலே அந்த மாதிரியான நிலைமை ஏற்படும். அது மட்டும் இல்லாம அரிசிக்கான கேள்வியும் ஒரு இன்னொரு பக்கம் கூடிச்சு. இதனால வசவன் என்ன செய்தான், நாட்டுல அதுவரை காலம் இருந்த குளங்கள்லாம் சிறு குளங்களா இருந்துச்சு, அளவுல சின்னதா கிராமிய குளங்களா தான் இருந்துச்சு. அப்ப இலங்கையில முதன் முதல்ல நடுத்தர பாரிய குளங்களை கட்ட ஆரம்பிச்ச மன்னன். இதனாலதான் அவன் என்ன செஞ்சான், பாரிய குளங்களை கட்ட ஆரம்பிக்கிறான். அப்ப கிருஷ்ணா நதிக்கரையில் ஏற்பட்ட உணவச பஞ்சம் காரணமாக அரிசிக்கான கேள்வி அதிகரித்ததால வசவன் இலங்கையில் முதன் முதலில் பாரிய குளங்களை கட்ட திட்டமிட்டான். இதற்காக 11 குளங்களையும் 12 கால்வாய்களை அமைத்தான். எத்தனை குளங்கள்? 11 குளங்களையும் 12 கால்வாய்களை அமைத்தான். மகா விலாச்சிய மானா கட்டிய நொச்சி பொத்தான கிரிவடுள்ள ஏறு மாகம், அதோட எலகர கால்வாயும் வந்து அமைத்தான். மகா விலாச்சிய மானா கட்டிய நொச்சி பொத்தான கிரிவடுள்ள ஏறு மாகம் எலகர கால்வாய், இது எல்லாத்தையும் கட்டினது யாரு? வசவ மன்னன். அப்ப இந்த வசவ மன்னன் உடைய வேறு பணிகள் என்ன? அப்ப நீர்ப்பாசனத்துக்கு பங்காட்டினால் முதன் முதலில் பாரிய குளங்களை கட்டினதை கட்டாயம் சொல்லணும். அதுக்கு விளக்கமா எதை சொல்லணும்? இந்த கிருஷ்ணா நதிக்கரையில் ஏற்பட்ட உணவச பஞ்சம் அந்த அந்த விஷயத்த சொல்லணும். அதுக்கப்புறம் நாட்டை பொருளாதார ரீதியை மேம்படுத்துறதுக்காக முறையாக வரி சேகரிக்கிற முறையை கொண்டு வந்தான், அதை சொல்லணும். அரசியல் ரீதியான பணிகளை போல நாட்டை நிர்வகிக்கிறதுக்கான பல நடவடிக்கைகளை மேற்கொண்டான். அதாவது நாட்டை முறையாக நிர்வகித்தான் அப்படிங்கிறத எப்படி விளக்கணும் அப்படின்னு கேட்டா, இளம்பகர்ண வம்சத்தை சேர்ந்த ஆட்சியாளனாக ஆட்சிக்கு வந்த அனுராதபுரத்துக்கு ஆட்சிக்கு வந்த வசவனால் நாடு முழுவதையும் கட்டுப்படுத்தி ஆட்சி செய்வது என்பது கடினமான ஒரு விடயமாக இருந்தது. இதனால் வசவன் என்ன செய்தான்? நாடு முழுவதையும் நிர்வாக அலகுகளாக, அதாவது ஆஸ்தான பிரிவுகளாக பிரித்து நாட்டை நிர்வகிக்கிறதுக்காக நாட்டை ஆஸ்தான பிரிவுகளாக பிரித்து ஒவ்வொரு பிரதேசத்தை நிர்வகிக்க என்ன செஞ்சான்? ஒவ்வொரு அமைச்சர்மாரை நியமிச்சான். அந்த காலத்திலேயே ஒவ்வொரு அமைச்சர்மாரை நியமிச்சான். உதாரணத்துக்கு வடக்குல ஒரு அமைச்சரை நியமித்ததாக, வடக்கே யாழ்ப்பாணத்தை நிர்வகிக்க ரிஷிகிரிங்கிற அமைச்சரை நியமித்ததாக வள்ளிபுர பொற்சாசனம் சொல்லுது. அப்ப வசவனுடைய ஆட்சி காலம் யாழ்ப்பாணம் வரை நீடித்திருந்தது என்று சொல்றதற்கான ஒரே ஆதாரம் இது வள்ளிபுர பொற்சாசனம். அதே போல வசவனுடைய ஆட்சி தெற்கு வரை இருந்ததுக்கான இது திசமகாராம கல்வெட்டுல கூட குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப இதை ஒரு விடயமாக சொல்லலாம். ஆகவே வசவ மன்னன் இந்நாட்டினுடைய முக்கிய ஆட்சியாளர்கள் ஒருவர் என்பதை இப்படி மூன்று காரணிகள் ஊடாக குறிப்பிட்டீங்களா இருந்தா உங்களுக்கு மொத்தம் 6 புள்ளி கிடைக்கும். மொத்தமா எத்தனை புள்ளி கிடைக்கும்? 6 புள்ளி கிடைக்கும். வேற எதை சொல்லலாம்? தூபாரம் சமய பணி எடுத்துக்கிட்டா விகாரைகளுக்கு தானம் அளித்தது, சிதைந்து போயிருந்த விகாரைகளை புனரமைச்சது. அதை தாண்டி சிதைவுறாம இருக்கிறதுக்காக சில விகாரைகளை பாதுகாக்கிறதுக்காக, உதாரணத்துக்கு தூபாராம், தேவநம்பிய தீசா கட்டப்பட்ட தூபாராமே பாதுகாக்கிறதுக்கான வட்டதாகைங்கிற சிலைமனை வட்டதாகையை யார் அமைச்சா அப்படின்னு கேட்டா வசவன் தான் அமைச்சா.
அப்ப தூபாராமைக்கு வட்டத்தாகையை அமைத்தது யாரு? வசபன். அப்ப இதெல்லாம் நீங்க அந்த காரணத்துக்குள்ள குறிப்பிடணும். அப்ப வசபன் ஒரு நாட்டினுடைய சிறந்த ஆட்சியாளர் என்பதை 3 காரணிகளூடாக குறிப்பிட்டு இந்த மாதிரி விளக்குனீங்களா இருந்தா அதுக்கு 6 புள்ளி. இப்படிதான் ஒவ்வொரு கேள்விக்கும் மொத்தம் 18 மார்க்ஸ் இருக்கும். பார்ட் 2ல இது 2016ஆம் ஆண்டில் இருக்கக்கூடிய மூன்றாவது கேள்வி. அதுல இருக்க கேள்வியை தான் நான் இப்ப உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். இது போல அடுத்தடுத்த காணொளிகளையும் நீங்க ஒவ்வொரு கேள்விகளை எதிர்பார்க்கலாம். நன்றி.